வைகாசி விசாகம் முருகனுக்கு அபிஷேகம் செஞ்சு ஆறுமுக விளக்கு ஏற்றி வழிபாடு செஞ்சேன். அந்த வீடியோவை தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு சுத்தமான பலகையை தொடச்சிட்டு அதில் கோலமாவில் முருகனுடைய சரவண பவ அறங்கோணம் வரைஞ்சிக்கிட்டேன். அதுக்கும் சந்தனம் குங்குமம் வச்சுட்டு முருகனுடைய படத்தை அது மேலே வச்சுட்டேன். என்கிட்ட முருகனுடைய சிலையும் இருக்குது. சிலையை வச்சு நம்ம வழிபாடு செஞ்சோன்னா கண்டிப்பாக அபிஷேகமும் செய்யணும். நான் 5 வகையான அபிஷேகம் செஞ்சேன். மஞ்சள், குங்குமம், பால், விபூதி, தேன். ஒவ்வொரு வகையான அபிஷேக பொருளுக்கும் ஒவ்வொரு வகையான பலன்கள் கிடைக்கும். அபிஷேகம் செய்யும்போது சாமிக்கு சின்னதாக ஒரு பூ சாத்திக்கோங்க. ஒரு ஒரு அபிஷேகத்தின் போதும் சாமிக்கு சந்தனம் குங்குமம் வச்சுக்கணும். ஒரு ஒரு பொருளாலையும் அபிஷேகம் செஞ்ச பின்னாடி தண்ணீராலையும் அபிஷேகம் செய்யணும். நான் முருக வழிபாடை இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன். இது என்னுடைய 2வது வாரம். முதல் வாரம் நான் அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செஞ்ச உடனேயே நான் முருகன்கிட்ட வேண்டிக்கிட்ட ஒரு பெரிய விஷயம் நடந்தது. இந்த 6 விளக்கு ஏற்றி வழிபாடு செய்கிறத தொடர்ந்து செய்யணும் அப்படின்னு எனக்குள்ள ஒரு ஆர்வம் வந்துருச்சு. ஆறுமுக விளக்கை வெற்றிலையில் வச்சு வெற்றிலை தீபமாக ஏற்றுவாங்க. எனக்கு இன்றைக்கி வெற்றிலை கிடைக்கல, அதனால நான் வெறும் தீபம் மட்டும் ஏற்றினேன். இந்த ஆறுமுக வெற்றிலை தீப வழிபாடு ஆரம்பித்ததுலேருந்து எனக்கு நல்ல விதமான மாற்றங்கள் நடக்கிறத உணர முடியுது. நம்பிக்கையோட ஒரு விஷயத்தை முழு மனதோடு செய்யும்போது அதனுடைய பலன் நமக்கு முழுமையாக கிடைக்கும். அபிஷேகம் செஞ்சதும் முருகருக்கும் சந்தனம் குங்குமம் வச்சுட்டு கிரேப்ஸில் சின்னதாக ஒரு மாலை கோர்த்து அதையும் போட்டு விட்டேன். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. முருக வழிபாடு செய்யும்போது உங்கள் கிட்ட கந்த சஷ்டி கவசம் இருந்தால் அதையும் படிக்கலாம். முருகனுடைய 1008 போற்றி, 108 போற்றி இதையெல்லாம் சொல்லி நம்ம வழிபாடு செய்யலாம். ஏதாவது ஒரு காரியம் நடக்கணும்னு மனசில் வேண்டுதல் இருந்தாலும் அதையும் முருகன்கிட்ட சொல்லி மனசார வேண்டுங்க. கண்டிப்பாக அந்த காரியம் நடக்கும். முருகருக்கு நைவேத்தியமாக பிரசாதம் எதுவும் செய்ய நேரம் இல்லைனாலும் ட்ரை ஃப்ரூட்ஸ் வச்சு கூட நம்ம வழிபாடு செய்யலாம். நானும் ட்ரை ஃப்ரூட்ஸ் தான் வச்சுருந்தேன். முருகனுடைய அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். ஓம் சரவண பவ.